ஹலோ வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
போகாது போகாது, இது பறிச்சு விடு. இதை கொஞ்சம் லவத்தா இது பண்ணி. லே உட்காருது போடுறா. போ போ போ. வா வா வா, வரலாம், வா வா.
யாரு செல்லு செல்லு?
இவன்து சுரேஷ் திரும்ப இங்கே டூர் போடலான்றான் வேணும்.
என்ன ஊரு?
ஓ
என்ன ஊரு போலாங்க?
தெரியல, எங்கே வேணும் சொல்லிட்டு இருந்தானுங்க போகலான்ட்டு. ஏற்காடு போகலாங்கிறானோ வேணும். ஆனால் ஏற்காடு இங்கே தான் போகலாமா என்ன? இல்லைன்னா ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி போவோங்கிறானோ பைக்கில்.
இதுல போமா பைக்கு?
என் வண்டி போயிடும், சுரேஷ் வண்டியும் போவோம்.
எங்க
உன் வண்டியை விட வேறு யாரும் ஆள் மாற்றிட்டு போவோம்லாம். உன் வண்டியை விட்டுட்டு போவோம்லாம்.
ஏதாவது கொல்லிமலை போயிட்டு ரெண்டாவது சிங்கிளு வேணாம் போகலாம்ல.
ம் வண்டி நிறுத்தி நிறுத்தி போனால் போயிடும். ஆனால் மலை ஏறாது, அம்மா கண்டினியூவாக ஏறாது.
மலை ஏறாது. அன்னைக்கு நானும் ஏறாதான் நினைச்சேன். ஆமா, என் அண்ணன் அதெல்லாம் பார்க்கலையா? நான் 60 70 பிடிச்சி சும்மா சர சர சரன்னு போயிட்டு இருக்கான் வளைவுல. ஆனா என்னதான் அதிகமாக குடிச்சிடா. எப்போ சொன்ன டூர் போலான்னு?
ஏன் அது வண்டி எடுத்துகிட்டு போகலாம்ல?
அவனுக்கு சுத்தமாக சுத்த கம்மியே 38 40 இருக்கிறான் லிட்டருக்கு. அப்போ 90 ரூபா இருக்குது இல்லை லிட்டரு.
ம் அதில் ஆர்சி எடுத்துகிட்டு போயிருக்கானோ. ஆர்சிலாம் கூட ஓட்ட முடியாதுடா.
ஆஹா, அது சூப்பராக இருக்கும்.
கேடிஎம் ஹேண்ட்பர், ஏன் ஹேண்ட்பர் ஓட்ட முடியாது ஹில்ஸில்.
இல்லை, டியூக்கு தான் ஓட்டலாம்.
டியூக் ஓட்டலாம், டியூக்கு தான் சூப்பராக இருக்கும். ஏய்
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆதிமுகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும்
வர 250 ரூபாய்க்கு என்ன
ஏ ஒரு இதெல்லாம் இல்லை, வந்த 8 நடை அடிச்சிருக்கு, 8 நடை மாட்டி தான் போச்சு எல்லா வண்டியும்.
ஓட்டுனா இந்த ஓட்டுது டைட்டு என்ன என்ன இந்த டைட்.
இதில் அது அடி, இந்த வண்டி அந்த வண்டி தான் அடி, செம்மடி.
ஒன்பது.